ஹலோ எவ்ரிஒன், நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பா கட்டிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு நார்மல் ப்ளவுஸ், அதாவது ரவுண்ட் நெக்குக்கு நம்ம எப்படி வந்து நெக் போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணி வச்சுருப்போம். அதை ஜாயின் பண்ணிவிட்டு நல்ல பகுதி மேலே நம்ம அந்த கிராஸ் பீஸை ரெண்டாக மடித்து அப்படியே நேராக வச்சு ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம எப்பயுமே நெக் பீஸ் ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்காக நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே போகணும். கண்டினியூஸாக ஜாயின் பண்ணக்கூடாது. ஏன்னா சிலது மடிப்பு வந்து உள்ளே சேர்த்து வச்சு நம்ம தச்சிருவோம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்மிங் பண்ணுற மெத்தடுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபைனலாக இருக்கிற கிளாத்தை உள்ளே மடித்து விட்டு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். கழுத்து வந்து நமக்கு ஃபினிஷிங்காக ஆகிடும். இன்னொரு வாட்டி அந்த கழுத்து முனைக்கிட்டு ஒரு ஸ்டிச் போடுவோம். ஆக மொத்தம் நான் காட்டுற மாதிரி ஒரு 2 ஸ்டிச் வந்து நமக்கு கிடைக்கும். ரவுண்ட் நெக்குக்கு நம்ம எம்மிங் பண்ணாமல் கழுத்து பீஸ் வந்து ஜாயின் பண்ணுறது இவ்வளோ தான். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரவுண்ட் நெக்குக்கு உள்ள கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியாச்சு. பா நெக்குக்கு நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் வைக்கணும். நான் வந்து சொல்லியிருந்தேன் என்னோடய வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தனியான ஒரு வீடியோ. இதில் பா நெக்குக்கு கழுத்து பீஸ் ஜாயின் பண்ணுறது மட்டும் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மற்றபடி நம்ம பா நெக் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நார்மல் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அதே மாதிரி தான் நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ஃபைனலாக நெக் பீஸ் மட்டும் நான் சொல்கிற மாதிரி வச்சா போதும். பா நெக்குக்கு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுக்கணும். ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரவுண்ட் நெக்குக்கு கிராஸ் பீஸு. கட் பண்ண இந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கணும். ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே பக்கமாக நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து நல்லதும் இன்னொன்று வந்து தச்சதும் வெளியில் தெரிகிற மாதிரி எப்பயுமே இருக்கக்கூடாது. அதை கரெக்ட் பண்ணி பார்த்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கிராஸ் பீஸ் எப்படி நல்ல துணி மேலே வச்சு நம்ம ஏற்றணுமோ அதே போல் தான் இந்த பா ப்ளவுஸில் ஸ்ட்ரெயிட் பீஸை வந்து நல்ல துணி மேலே வச்சு ஏற்றணும். ஸ்டார்டிங்கில் எல்லாமே ரொம்ப ஈஸி தான். ஆனால் அந்த பா கட்டுக்கு நம்ம கட் பண்ணி திருப்பியிருப்போம் இல்லையா, ஒரு பா மாதிரி ஷேப் வரும்ல, அந்த இடத்துக்கிட்ட நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. துணியை வந்து சிம்பிள் தான், கொஞ்சம் துணியை வந்து உள்ளே மடித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் மடிக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி மடிச்சிங்கன்னா நமக்கு வந்து திரும்பிடும். அந்த பா வந்து நமக்கு திருப்பி கொடுத்துரும். அப்போ துணியை மடித்து விட்டுட்டு பொறுமையாக கிளாத் எடுத்து நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சு அப்படியே மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு நம்ம மடித்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ஊசியை வந்து நிறுத்திடுங்க. ஊசியை நிறுத்திட்டு அப்படியே வந்து திருப்பிக்கோங்க. நம்ம ஊசியை கரெக்டாக நிறுத்தி திருப்புனா தான் அந்த பா ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படியே ரவுண்டு போலே நம்ம கொண்டு வந்துட்டால் பாவே தெரியாது. அந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாமல் இருந்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகிடும். நான் வச்ச மாதிரியே ஒரு அரை இன்ச்சு துணியை உள்ளே மடிச்சுட்டு நீங்கள் அப்படியே அந்த மடித்த இடத்துக்கிட்ட ஊசியை நிறுத்திட்டு நீங்கள் அப்படியே கொண்டு வந்துடலாம். ரெண்டே ரெண்டு இடத்துக்கிட்ட மட்டும்தான் நமக்கு பா வரும்.
இன்கேஸ் நம்ம ஃப்ரண்ட் சைடு முன் கழுத்துலேயும் வந்து பா நெக் வச்சாதான் பா வரும். அப்படி இல்லை முன்னாடி வந்து ரவுண்டு மட்டும் போதும், எனக்கு பின்னாடி பா தெரிஞ்சால் போதும்னா நம்ம ரெண்டே ரெண்டு இடத்துல துணி 6 இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மடித்து நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் கொடுத்துக்கணும். நான் ஊசியை நிறுத்தி திருப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாலே அந்த இடத்துக்கிட்டே நீங்கள் கட் கொடுத்துக்கோங்க. அந்த நூலை கட் பண்ணிடாமல் மெதுவாக கட் கொடுத்துக்கோங்க. இதே போல் தான் நீங்கள் வந்து தச்சிட்டிங்கன்னா சிம்பிள், ரொம்பவே சிம்பிள். பா நெக்கோட அந்த கழுத்து பீஸ் வைக்கிறது முடிஞ்சுது. கழுத்து பீஸ் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கட்லாம் கொடுத்து முடிச்சிடுவோம் இல்லையா, அதுக்கப்புறமா நான் போடுற மாதிரி அது மேலேயே வந்து நம்ம படிமான தையல் ஒன்று போடணும். அந்த நெக்கு திருப்பின இடத்துல மட்டும் நம்ம எதையுமே சேர்த்து வைக்காமல் அந்த கிளாத் எல்லாத்தையும் உள்ளே தள்ளிடணும். மடித்தோம் இல்லையா, அந்த அரை இன்ச் எல்லாத்தையும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உள்ளே தள்ளிட்டு நம்ம அப்படியே வந்து படிமான தையல் போட்டு வந்துடணும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இது வரைக்கும் பா நெக் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று புரியலனாலும் நீங்கள் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கண்டினியூஸாக நம்ம கிளாஸை வந்து பார்க்குறீங்கன்னா கமெண்ட்டில் உங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துட்டு போங்க. சர்டிஃபிகேட் அதை வச்சு தான் என்னால் இஷ்யூ பண்ண முடியும். அண்ட் then நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.